Hi everybody, Kabali படம் ஆயிரம் கோடி வசூல் பண்ணது உண்மையா என்று கேட்ட நிருபருக்கு தரமான பதிலடி கொடுத்த தானு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. உண்மையை சொல்றதுல எனக்கு என்ன கூச்சம், எத்தனை தடவை தான் சொல்றது, கபாலி படம் ஆயிரம் கோடிக்கு மேல வசூல் பண்ணது உண்மைதான் அப்படின்னு ஒரே போடா போட்டு உடைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இது இன்கம் டேக்ஸுக்கு தெரிஞ்சுதான் நானே போட்டேன். நீங்க என்னடானா திருப்பி திருப்பி நான் சொல்றதை நம்ப மாட்டேன்றீங்க. நீங்க யாரு சொன்னா நம்புவீங்க? கோல்டு காயின் வாங்கிட்டு வடை சொல்றாங்களே, அவங்க சொன்னதா நீங்க நம்புவீங்களா என்ன? ஏன்னா இவர் தான் தயாரிப்பாளர், இவர் தான் சொல்றாரு ஆயிரம் கோடிக்கு மேல வசூல் பண்ணது உண்மை அப்படின்னு. அது மட்டும் இல்ல, இந்தியாவில மட்டும் இல்லைங்க, யூஎஸ்ஏல ஷேர் மட்டும் நூறு கோடி வந்ததுங்க. இது வரைக்கும் எந்த படமும் இது போல வசூல் சாதனை படைச்சது கிடையாது அப்படின்னு ஆணித்தரமா சொல்லிட்டாருங்க. சரி, ஓகே, இவர் சொல்றது உண்மைதானா அப்படின்னாக்கா யாருகிட்ட போய் கேட்க முடியும்? இவர் தான் தானு சார், இவர் தான் தயாரிப்பாளர். சரி, இவங்க சொல்றதுதான் உண்மை இல்லை அப்படின்னு நீங்க கோல்டு காயின் சொல்றதுதான் உண்மை அப்படின்னு நம்பினீங்கன்னா இன்னைக்கு ஒரு அற்புதமான வீடியோ. சரி, தேடி பார்த்ததுல நம்ம தலைவருடைய கபாலி படத்துக்கு தான்பா அதிக வசூல் வந்திருக்குப்பா அப்படின்னு திரையரங்க உரிமையாளர்களே சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. நிருபர் அவர்கள் திரையரங்க உரிமையாளர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். இப்போ உங்ககிட்ட பதினாறு ஸ்கிரீன், அந்த தியேட்டர்ல பதினாறு ஸ்கிரீன் இருக்குதான். அதனால அந்த பதினாறு ஸ்கிரீன்லயும் ஒருவருடைய படத்தை, எந்த ஸ்டாருடைய படத்தை போடுவீங்க தில்லா அப்படின்னு கேட்டதுக்கு ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படத்தை தான் நான் போடுவேன் அப்படின்னு. மத்தவங்களாம் அது மத்தவங்களாம் அடுத்தபடிதான், நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காரு. ஃபர்ஸ்ட் அந்த வீடியோவை பாருங்க.
இப்போ இருக்க நிலைமையில எந்த ஸ்டாரோட படம் இல்லை எந்த படம் வந்து பதினாறு ஸ்க்ரீன்ல ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு தைரியமா சொல்லலாம்?
அஃப்கோர்ஸ் ரஜினி சார் படம்.
பாத்தீங்களா நண்பர்களே, இதுதாங்க தலைவர் மேல வச்சிருக்கிற அந்த ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்ல, அவர் சொன்னது என்னன்னா, இன்னும் ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கிறாரு. கிரௌடு, அதாவது உங்க சினிமா திரையரங்குகள்ல அதிகமா கிரௌடு வந்த படம், அதனால உங்களுக்கு ப்ரெஷரா ஆச்சு அப்படின்னா எந்த படத்தை சொல்லுவீங்க அப்படின்னு கேக்குறாங்க. கொஞ்சம் கூட யோசனை பண்ணலங்க, அவர் சொல்றாரு கபாலி அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, நாங்க ஒரு படத்தை ரிலீஸ் பண்றோம்னா எழுபது ஸ்கிரீன்ல, அதாவது எழுபது காட்சிகள் போடுவோம் பதினாறு ஸ்கிரீன்ல. ஒரு ஐம்பது ஸ்கிரீன் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல நாங்க புக்கிங் ஓபன் பண்ணுவோம். மீதி இருபது அந்த வாக்கிங் கிரௌடு, அதாவது நடந்து வராங்கல்ல, கியூல நிக்கிறாங்களே, அவங்களுக்கு நாங்க ஓபன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இதுல ஒரு அதிசயம் அற்புதம் நடந்தது கபாலி படத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னன்னா, நாங்க கபாலி படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி தான் நாங்க சைன் பண்ணோம். சைன் பண்ணிட்டு பாத்தீங்கன்னாக்கா கீழே இறங்கி வந்து பார்த்தாக்கா நாங்க சைன் பண்ணது தெரிஞ்சதும் அங்க பொதுமக்கள்லாம் கூட்டிட்டாங்க. பெரிய ஒரு பெரிய கிரௌடு, அதாவது பெரிய அந்த மாநாடு நடத்துற அளவுக்கு கிரௌடு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது காட்சிகள் அவர் வந்து ஓபன் பண்ண ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐம்பது காட்சிகள், அதாவது ஐம்பது திரையரங்குகள்ல கூட்டம் இருந்தா எப்படி இருக்கும், அது ஒரே நாள்ல அவர் பார்த்திருக்காருங்க. இதெல்லாம் நீங்க பார்த்திருக்கீங்களா? அவர் பார்த்திருக்காரு அப்படின்ற தகவலை பதிவு பண்ணியிருக்காரு.
எந்த ஒரு படத்துக்கு க்ரௌடை ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டப்பட்டீங்க?
பர்டிகுலர்லி கபாலி பார்த்தீங்கன்னா
பாத்தீங்களா நண்பர்களே, தயாரிப்பாளர் சொல்றாரு கபாலி தான் நம்பர் ஒன் வசூல் வேட்டை, ஆயிரம் கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சுன்னு. திரையரங்கு உரிமையாளர்கள் சொல்றாங்க கபாலி நல்ல ஒரு கிரௌடு, நல்ல ஒரு வசூல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஆல் சோர்ஸ் ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கிரௌடை எப்படி அவர் மெயின்டைன் பண்ண முடியாம தவிச்சார் அப்படின்றத அவர் சொல்றாரு, கேளுங்க.
இங்க ஒரு பெரிய மாஸ் கிரவுட். சரி, இங்க நிக்கக்கூடிய அவ்வளோ கிரவுட்ஸும் வந்து டிக்கெட் இல்லாம கேட்டை விட்டு போகக்கூடாது.
பாத்தீங்களா நண்பர்களே, திரையரங்கு அந்த கிரௌடு முன்னாடி பெரிய கிரௌடு, மாஸ் கிரௌட் சொல்றதை பார்த்தாலே தெரியுது. அப்படி ஒரு அற்புதம் அதிசயம் நிகழ்த்திருக்கு கபாலி படம். இங்க இருக்கிற சில நாதாரிகள் என்னன்னா இந்த படம் ஓடல, இந்த படம் ஃபெயிலரு அப்படின்னு கூவிட்டு இருந்தாங்க. ஆனா அதெல்லாம் மீறி இன்னைக்கு ஆயிரம் கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்காரு நம்ம கபாலி. அது மட்டும் இல்லைங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐம்பது ஷோ இந்த கூட்டத்தை பார்த்துட்டு அவர் ஓபன் பண்ணியிருக்காரு. என்ன சொல்றாரு நீங்களே கேளுங்க.
First I open fifty shows open பண்ணேன். எல்லா ஷோ ஃபுல்லாக ஃபுல்லாக ten twenty five twenty five thirty thirty five forty forty five fifty fifty அப்படியே கம்ப்ளீட்.
பாத்தீங்களா நண்பர்களே, ஐம்பது ஷோவும் கம்ப்ளீட்டா ஃபுல் ஆயிடுச்சான். ஃபுல் ஆயிட்டு பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் கிரௌடு குறையவே இல்லையா. உடனே என்ன பண்றாரு, இன்னும் ஒரு பத்து காட்சிகள்ல ஓபன் பண்றாங்களாம். அப்போ அறுபது காட்சிகள் ஒரு தேட்டர்ல அவரு எழுபது காட்சி போடுறாங்கன்னா ஐம்பது காட்சிகள் வந்து ஆன்லைன்ல ஓபன் பண்ணுவாங்க, மீதி இருபது காட்சிகள் வாக்கிங் கிரௌடு. இங்க பாத்தீங்கன்னா அறுபது காட்சிகள் வாக்கிங் கிரௌடு கொடுத்துட்டு வெறும் பத்து காட்சிகள் மட்டும்தான் ஆன்லைன்ல ஓபன் பண்ணிருக்காங்க அப்படின்ற தகவல். அது மட்டும் இல்லைங்க, இங்க மூணு மணி விடிய காலம் மூணு மணி வரைக்கும் கிரௌடை சமாளிச்சு எல்லாருக்கும் டிக்கெட் கொடுத்து முடிச்சிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் வந்து மற்ற படங்களுக்கு சாத்தியமா அப்படின்னு தெரியல. இன்னைக்கு கபாலி படைத்த சாதனையில் இதுவும் ஒன்று அப்படின்னு தேட்டர் உரிமையாளர் சொல்றாருங்க. இப்போ தெரியுதாங்க கபாலி எவ்வளவு வசூல் பண்ணிச்சுன்னு. கண்டிப்பா உண்மை ஒரு நாள் வெல்லும். முதல் ஆயிரம் கோடி தமிழ் மூவி கபாலி தான் அப்படின்றத நம்ம தானு சார் ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவை கேளுங்க.
நீங்க கபாலி வந்து in and around world wide thousand crores அப்படின்னு சொன்னோம். ஆக்சுவலா அது உண்மை உண்மையா?
நீங்க
கேட்டீங்களா நண்பர்களே, நிருபர் கேட்ட கேள்விக்கு அதிரடியா பதில் கொடுத்திருக்காரு. அது உண்மைதான். நம்ம இந்தியாவில் மட்டும் இல்ல, ஓவர்சீஸ்லயும் அதிர்வலை ஏற்படுத்திச்சு நம்ம கபாலி. அது மட்டும் இல்லைங்க, ஆயிரம் கோடி வசூல் பண்ணது, ஆயிரம் கோடிக்கு மேலேயே வசூல் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம உண்மையை சொல்றதுல எனக்கு என்ன கூச்சம், எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான், ஏன் இன்கம் டேக்ஸ்க்கு தெரியணுன்றதுக்காக தான் உண்மையை நான் வெளிப்படுத்தினேன் அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காரு. அந்த வீடியோவை கேளுங்க.
அந்த ரெக்கார்டை இதுவரை எந்த படமும் தொடரல தொடரல.
எந்த படமும் சொல்லல. ஓகே.
அதாவது இன்கம் டேக்ஸ் தெரிஞ்சுக்கிட்டேன்னு தானே போட்டேன். என்ன வசூல் அப்படியே போட்டேனே.
இப்போ இதுக்கான விடைய உங்க கையில விட்டுறேன். ஏன்னா தானு சார் அதிரடியா சொல்றாரு ஆயிரம் கோடிக்கு மேல வசூல் பண்ணுச்சு உண்மைதான் அப்படின்னு. இங்க திரையரங்க உரிமையாளரே சொல்றாரு அப்படி கட்டுக்கடங்கான கூட்டம் இந்த கபாலி படத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ உண்மை நிலவரம் உங்க கையிலேயே கொடுத்துட்றேன். கபாலி படம் ஆயிரம் கோடிக்கு மேல வசூல் பண்ணுதுன்னு நம்ம தானு சார் சொல்றாரு, திரையரங்க உரிமையாளர்கள் சொல்றாங்க, அப்புறம் யாருங்க சொல்லணும்?
அப்புறம் ஒரு ஒரு சர்ப்ளஸ் கிரௌடு டுவெண்ட்டி கிரௌடு அது டிக்கெட் இல்லாம ஃபர்தர் டென் ஷோஸ் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு சிக்ஸ்டி ஷோஸ் மேல.
உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.